பகுதி 1ல் பி பார்ட்டில் வந்துட்டு 5 கேள்வி வரும். அந்த 5 கேள்வியில் ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது தான் இந்த பரப்பளவு சார்ந்த அல்லது சுற்றளவு பரப்பளவு சார்ந்த ஒரு கேள்வியாக இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு கணக்கு ஒரு மாடல் கேள்வி ஒன்றை தான் நாங்கள் இந்த சீரீஸில் வந்துட்டு பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், 28 மீட்டர் விட்டமுடைய அரைவட்ட நிலப்பகுதி உருவில் காட்டியவாறு விட்டம் 14 மீட்டர் ஆக உள்ள அரைவட்ட பகுதியினுள் புல் வளர்க்கப்பட்டுள்ளது. எஞ்சிய பகுதியில் மணல் பரப்பப்பட்டுள்ளது இப்படி என்று சொல்லி ஒரு தரவு தந்திருக்கிறாங்க. இப்போ அந்த தரவுகளை பயன்படுத்தி நாங்கள் வந்து எங்களோட படத்தை வந்து முதல் வரைஞ்சு கொள்ளுவோம். இப்போ எப்படி இருக்குது? இந்த மாதிரி ஒரு அரைவட்ட பரப்பு இருக்குது. அந்த அரைவட்ட பரப்புக்குள்ள இன்னும் ஒரு அரைவட்ட பரப்பு ஒன்று இருக்குது. இந்த மொத்தமாக இந்த இருக்குதானே, இந்த விட்டம் வந்துட்டு எவ்வளோன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா 28 மீட்டர். அதே போல் இந்த சின்ன அரைவட்டத்தின் விட்டம் எவ்வளோன்னு சொல்கிறாங்களேன்னு சொன்னால் 14 மீட்டர். இப்போ இந்த பகுதியில் என்ன செஞ்சுருக்காங்க? இந்த பகுதியில் வந்துட்டு புல் வளர்த்துருக்குறாங்களா? சரியா, புல் வளர்த்துருக்குறாங்க. அதே போல இந்த பகுதியில் என்ன செஞ்சிருக்கிறாங்களேன்னு சொன்னால் இதில் மணல் பரப்பி இருக்கிறாங்களாம். இதில் வந்துட்டு மணல் பரப்பி இருக்கிறாங்களாம். இப்போ இதுதான் வந்துட்டு எங்களுக்கு படமும் அந்த படத்துக்குரிய தரவுகளும். இப்போ இதை அடிப்படையில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் முதலாவது கேள்வி கேட்கிறாங்க, புல் வளர்க்கப்பட்டுள்ள பகுதியினுடைய சுற்றளவு. புல் வளர்க்கப்பட்ட பகுதி எது? இந்த பகுதி. இந்த பகுதியில் சுற்றளவு என்னன்னு கேட்குறாங்க. சுற்றளவு எங்களுக்கு தெரியும். இந்த பகுதி இதில் ஆரம்பித்தா இந்த ஒரு வளைஞ்ச பகுதியையும் அதே போல் இந்த நீளமாக இருக்கிற இந்த பகுதி, இந்த ரெண்டையும் கூட்டுனோம்னு சொன்னால் எங்களுக்கு சுற்றளவை காணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படின்னு சொல்லி பார்த்தோம்டா எங்களுக்கு முதலாவது என்னது எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், இது ஒரு அரைவட்ட பகுதி. அப்போ அரைவட்ட பகுதிக்கு சுற்றளவு காண்றோம்னா நாங்கள் என்ன செய்யணும்ன்றதை பார்ப்போம். முதலாவது இதில் நான் சும்மா நார்மலாக நோட் பண்ணுறேன்னு பாருங்க. ஒரு ஆரையாக உடைய ஒரு வட்டத்தில் சுற்றளவை நாங்கள் காணுவோமாக இருந்தால் அதுக்கு நாங்கள் பயன்படுத்துகிற சமன்பாடு என்னன்னு சொன்னால் 2 pi r என்று சொல்லுவோம். 2 pi r சொல்லுவோம். அதே போல் அரைவட்ட பகுதியில் சுற்றளவு, அந்த ஆரையாக உடைய ஒரு அரைவட்ட பகுதியின் சுற்றளவை காண்றதாக இருந்தால் நாங்கள் இது முழு வட்டத்துக்கு 2 pi r, அதால் ஒரு வட்டம் அப்படின்றதால அவருக்கு நாங்கள் pi r அப்படின்னு போடுவோம். இது இந்த வளைந்த பரப்பு மட்டும் காண்றதுக்கு. ப்ளஸ் இதில் இருக்காங்க தான் இந்த விட்டத்தையும் அதோட கூட்டி விடணும். அதுக்கு நாங்கள் 2r அப்படின்றத நாங்கள் போடுவோம். இதில் எங்களுக்கு தெரியும் பைட பெறுமதி 22 கீழ் 7, சாரி 22 கீழ் 7 பைட பெறுமதி. அப்படி இல்லைன்னு சொன்னால் இது ஒன்றா இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் பைட பெறுமதி வந்துட்டு 3.14ன்னு சொல்லி நாங்கள் போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரியா? இப்போ இது எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மேலதிகமான ஒரு தரவு. இப்போ இதன் அடிப்படையில் நாங்கள் பார்ப்போம், புல் வளர்க்கப்பட்டுள்ள பகுதியினுடைய சுற்றளவை காண்க. இப்போ இவரோட சுற்றளவை காணும். எப்படி காணுவோம்? எங்களுக்கு தெரியும் எனது சுற்றளவு சமன் அரைப்பட்டம் தானே. அரைவட்டத்துக்கு எந்த சமன்பாடு நாங்கள் பயன்படுத்த போகிறோம்னா இந்த வாய்ப்பாடை போட போகிறோம். என்னது? Pi r plus 2r. இப்போ இதில் எங்களுக்கு தெரியும் பைக்கு பெறுமதி நாங்கள் பார்த்துட்டோம் 22 கீழ் 7 என்றதை போடுவோம். தர ஆறை கண்டுபிடிக்கணும். இதில் சொல்லியிருக்காங்க பாருங்க, விட்டம் அதாவது வந்து 2r, இந்த 2 r தான் வந்து எவ்வளவாம்? 14. அப்போ நாங்கள் ஆறை கண்டுபிடிக்கணும்னு சொன்னால் 14 ரெண்டால் பிரிக்க வேண்டும். பிரித்தோம்னு சொன்னால் ஆர் சமன் 7ன்னு சொல்லி வரும். அப்போ எங்களுக்கு இந்த சின்ன வட்டத்தின் ஆறு எவ்வளவு? 7. அப்போ நாங்கள் இதில் என்ன செய்யலாம்? 7 கொண்டு இந்த 6க்கு பதிலாக 7 கொண்டு பிரதியிடுவோம். சக 2rக்கு பதிலாக நாங்கள் என்ன செய்யலாம்? 2 r வந்து 14. எங்களுக்கு அது தெரியும். நாங்கள் அந்த 14 கொண்டு அப்படியே நேரடியாக அதில் பிரதியிடலாம். அப்படியே பிரதியிட்டோம்னு சொன்னால் இப்போ நாங்கள் என்ன செய்யலாம்? சுருக்கலாம். எப்படி சுருக்கலாம்? இந்த ஏழையும் இந்த ஏழையும் சுருக்கலாம். அப்போ சுருக்கணும்னு சொன்னால் வரப்போகுது 22 + 14, அதாவது 22 இந்த சுருக்கி வர அந்த வளைஞ்ச பரப்புன்ற சுற்றளவு, அதோடு இந்த நீளமாக இருக்கிற அந்த விட்டத்தின் பரப்பு சாரி நீளம் வந்துட்டு 14. ஆகவே இது ரெண்டையும் கூட்டி விட்டோம்னு சொன்னால் 1, இதை கூட்டினோம்னு சொன்னால் 4 2 6, இது ஒன்றையும் கூட்டினோம்னா 3, 36 மீட்டரில் தானே அழகு இருக்குது. அப்போ 36 மீட்டர்ன்றது தான் முதலாவதுக்கான விடையாக இருக்கும். உங்களுக்கு முதலாவதுக்கான விடை 36 இருக்கும். திரும்ப சொல்கிறேன் பாருங்க, ஒரு இந்த சுற்றளவை காண போகிறோம். சுற்றளவு அரைவட்டம், அது அரைவட்டத்தின் சுற்றளவை காணுறதுக்காக நாங்கள் pi r plus 2r அப்படின்றத பயன்படுத்துவோம். இதில் பைக்கு வந்துட்டு நாங்கள் 22 7 பிரதியிட்டோம்னு சொன்னால் இந்த இடத்துல 6க்கு பதிலாக நாங்கள் 7 பிரதியிடுறோம். ஏன் இங்கே 14 விட்டம், அதில் அரைவாசி 7 அதை போடுறோம். அதே போல் 2 6க்கு பதிலாக நாங்கள் இந்த 14 பிரதியிடுறோம். பிரதியிட்டோம்னா இதை சுருக்கினோம்னு சொன்னால் 22ன்னு சொல்லி விட வரும். ஆக இந்த 2 6ஐயும் கூட்டினோம்னு சொன்னால் 36ன்னு சொல்லி வரும். இதுதான் எங்களோட முதலாவதுக்கான விடை. அதே போல் அடுத்த கேள்வி சொல்றாங்க பாருங்க, மணல் பரப்பப்பட்டுள்ள பகுதியினுடைய சுற்றளவை காண்க. இப்போ மணல் பரப்பப்பட்டுள்ள பகுதியில சுற்றளவை நாங்கள் இப்போ காணணும். இப்போ இதை காண்றதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ பாருங்க, இப்போ நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்னு சொன்னால் இதில் எங்களுக்கு ஒரு இந்த பெரிய வளைந்த பகுதி இருக்குது. அதே போல் இதில் ஒரு சின்ன நீள பகுதி இருக்குது. அதே போல் இதில் ஒரு வளைந்த பகுதி இருக்குது. திரும்ப இதில் ஒரு நீளமான ஒரு பகுதி இருக்குது. இவ்வளோத்தையும் கூட்டுனா தான் உங்களுக்கு என்ன வர போறாரு, இந்த மணல் பரப்பப்பட்ட பகுதியின் சுற்றளவு வந்துட்டு வரப்போகுது. இப்போ அதை பார்ப்போம். முதலாவது நாங்கள் இந்த பெரிய வளைபரப்பை நாங்கள் காணுவோம். எப்படி காணுவோம்? அதே சமன்பாடு அதே மாதிரி பிரதியிடலாம். ஆனால் இதில் ஒரு சின்ன சிக்கல் ஒன்று இருக்குன்னு சொன்னால், இதில் நாங்கள் வளைந்த பகுதியை மட்டும்தான் இங்கே காணணும். ஏன் இங்கே வந்து இப்படியே மொத்தமாக இல்லை. அதால் இந்த பகுதியை வந்துட்டு என்ன செய்ய போகிறோம், தனித்தனியாக காணுவோம். இப்போ இதுக்கு சமன்பாடு எழுதணும்னு சொன்னால் பாருங்க, சுற்றளவு சமன் நம்ம ஒரே தரத்தில் போடலாம். சுற்றளவு சமன் இதுக்கு என்ன வாய்ப்பாடுன்னு சொன்னால் பையார் ப்ளஸ் இது ரெண்டையும், இது எக்ஸு இதுவும் எக்ஸ்ன்னு சொன்னால் இந்த ரெண்டு எக்ஸ் பெறுமதியை காணலாம். எப்படி காணலாம்னு சொன்னால் இது 28 மீட்டர் மொத்த பரப்பு, சாரி மொத்த நீளம் 28, அதில் இந்த பகுதி வந்துட்டு 14. அப்போ இந்த 28லேருந்து இந்த 14 கழிச்சோம்னு சொன்னால் 14 வரும். அப்போ இது 7 இது 7 இருக்கும். சரியா? அப்போ அப்படி காணலாம். அப்போ இந்த ரெண்டு பகுதியை நம்ம கூட்டணும்னு சொன்னால் 14 ப்ளஸ் இந்த பகுதியை நம்ம ஏற்கனவே கண்டிருக்கோம். முதலாவது கேள்வியில் நாங்கள் கண்டிருக்கிறோம். முதலாவது கேள்வியில் கண்டதன்படி பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும் 36. இப்போ இது சரி. இப்போ இதை கொண்டு அப்படியே நாங்கள் என்ன செய்ய போகிறோம், பிரதியிட போகிறோம். இதில் எங்களுக்கு தெரியும் பைக்கு 22 கீழ் 7 தர ஆர் வந்து பார்க்கணும். இதில் ஆர் வந்து எவ்வளவு? இதில் ஆர் வந்து 28. அப்போ 2r வந்துட்டு, சாரி 2r வந்துட்டு 28. அப்போ ஆறை காணணும்னு சொன்னால் நாங்கள் ரெண்டால் பிரிக்கணும். அப்போ 28 நாங்கள் பிரிக்கணும் ரெண்டால் பிரிச்சோம்னு சொன்னால் ஆர் சமன் 14 வரும். அப்போ இந்த பெரிய வட்டத்தின் ஆறை 14. அப்போ இந்த 14 கொண்டு இந்த இடத்துல நாங்கள் பிரதி இடுவோம். ப்ளஸ் இதை நம்ம கூட்டி போட்டு போடலாம். கூட்டினோம்னு சொன்னால் எத்தனை வரும்? இதையும் இதையும் கூட்டினோம்னு சொன்னால் 10, சைபரை போட்டு ஒன்று மிச்சம், இது ஒன்றையும் கூட்டினோம்னா 4 1 5, 50 வரும். சரியா? இப்போ இதை என்ன செய்யலும்? இதை சுருக்கிடலும். இதையும் இதையும் சுருக்கணும்னு சொன்னால் 7ஆல் சுருக்கணும்டா 1, இதை 7ஆல் சுருக்கணும்னு சொன்னால் 2. இப்போ இதையும் இதையும் பெருக்கணும்னு சொன்னால் நமக்கு வரப்போகிறது 44 ப்ளஸ் 50. இது ரெண்டையும் கூட்டணும்னு சொன்னால் 94 மீட்டரில் இருக்கின்றபடியால் 94 மீட்டர். அப்போ இதுதான் வந்துட்டு ரெண்டாவது கேள்விக்கான பதில். எப்படி கண்டிருக்கிறோம்? இதில் தொடங்கி இந்த வலைபரப்பை கண்டிருக்கிறோம். பிறகு இந்த உள் இருக்க இந்த வரைபரப்பு பரப்பு, அதுக்கப்புறம் இந்த ரெண்டு நீளமான பகுதிகளும் இதை அவ்வளோத்தையும் கூட்டணும்னு சொன்னால் சுற்றளவு வந்து வருது. அப்போ இதை பார்த்தோம்னு சொன்னால் உங்களுக்கு கிளியராக இருக்கும். இப்போ அடுத்த கேள்விக்கு நாங்கள் போவோம். இப்போ மூன்றாவது கேள்வியை பாருங்க. புல் வளர்க்கப்பட்டுள்ள பகுதியினுடைய பரப்பளவை காண்க. புல் வளர்க்கப்பட்ட பகுதியினுடைய பரப்பளவை காணட்டாம். பரப்பளவை காண்றதுக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னால், எங்களுக்கு தெரியும் ஒரு முழு வட்டம் இருக்குமாக இருந்தால் இந்த முழு வட்டத்தின் பரப்பளவு, அதாவது ஆரையாக உடைய முழு வட்டத்தின் பரப்பளவை நாங்கள் காணுவோமாக இருந்தால் அதுக்கு வந்துட்டு பையார் வர்க்கம் என்ற வாய்ப்பாடை வந்து நாங்கள் பயன்படுத்துவோம். அதே போல் அரை வட்டமாக இருக்குமென்னு சொன்னால் இங்கே வந்துட்டு அரை பையார் வர்க்கம். இதுதான் எங்களுக்கான சமன்பாடு. அப்போ இங்கே வந்துட்டு அங்கே 2r போட்டுனாங்கன்ற மாதிரி இங்கே ப்ளஸ் 2r எல்லாம் போடுறது இல்லை. இப்போ இதன்படி பார்ப்போம். முதலாவது புல் வளர்க்கப்பட்ட பகுதி, இந்த இருக்க பகுதி இவர சுற்றளவு, இந்த இருக்கிறத இவர சுற்றளவை காண போகிறோம். எப்படி? பரப்பளவு சமன் சமன் எங்களுக்கு சமன்பாடு என்ன? 1/2 பை ஆர் வர்க்கம். எங்களுக்கு ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம். இதில் ஆரை வந்துட்டு எவ்வளவு? ஆரை 7 சென்டிமீட்டர். அப்போ அதன்படி பார்த்தோம்னு சொன்னால் 1/2 தர பை 22 கீழ் 7 தர 7 தர 7. சரியா? இப்போ இதை என்ன செய்யலும்? இதையும் இதையும் எங்களுக்கு சுருக்கிடலாம். இந்த ரெண்டையும் இதையும் சுருக்கிடலாம். சுருக்கணும்னா 11. அப்போ 11 மீதி வாராக்கள் எங்களுக்கு 11 தர 7. அப்போ 77 மீட்டர் வர்க்கம் என்றதுதான் அதுக்குரிய சமன்பாடாக இருக்கும். சரியா? அப்போ ரெண்டாவது இதில் வந்துட்டு இதில் பாருங்க, இவர பரப்பளவு ஏரியா வந்துட்டு 77 மீட்டர் ஸ்கொயர், அதாவது மீட்டர் வர்க்கம் அப்படின்னு சொல்லி வருது. சரி, அடுத்த கேள்வியை பார்ப்போம். இப்போ மணல் வார்க்கப்பட்டுள்ள பகுதியினுடைய பரப்பளவை காண்க. இப்போ தனியாக இந்த இருக்குது தானே, இந்த பகுதியில் பரப்பளவை மட்டும் காண சொல்கிறாங்க. இதுக்கு என்ன செய்யலாம்? சிம்பிளாக செய்யலாம். இந்த அரைக்க பரப்பு இருக்குது தானே, இந்த பரப்பளவை மொத்தமாக கண்டு அதிலிருந்து இந்த பகுதியை கழிச்சு விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு மண் இருக்கிற அந்த ஏரியாவோட பரப்பளவு எங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இதில் எங்களுக்கு ஈஸியாக தெரியும். இது பெரிய வட்டமாக இருந்தாலும் அதுக்கு அதே தான் சமன்பாடு வரப்போகுது. இதுலேருந்து நம்ம ஆறை கழிக்கணும், ஏற்கனவே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் 77. இந்த சின்ன அரை வட்டத்தின் பரப்பளவு இதை கழிச்சு விட்டோம்னு சொன்னால் சரி. இப்போ இதில் பார்த்து பிரதியிடுவோம். இந்த பரப்பளவு சமன் 1/2 பைக்கு 20 தர பைக்கு 22 கீழ் 7 தர 6. நம்ம எந்த கண்டுபிடிச்சோம்? பெரியதுக்கு வந்துட்டு 14, 14 தர 14 மைனஸ் 77. இப்போ பார்ப்போம் எங்களுக்கு எங்கெல்லாம் சுருக்கியலும்ன்றதை பார்ப்போம். இதையும் இதையும் எங்களுக்கு என்ன செய்யலும்? சுருக்கியலும். சுருக்கணும்னு சொன்னால் 11. இதையும் இதையும் எங்களுக்கு என்ன செய்யலும்? சுருக்கியலும். சுருக்கணும்னு சொன்னால் இதில் 1, இதில் 2. அப்போ எங்களுக்கு மீதியாக இருக்க போகிறாக்கள் 11 தர 14 தர 2 சய 77. இப்போ இவ்வளோத்தையும் பெருக்கணும்னு சொன்னால் ஓகே, இதை நாங்கள் பெருக்கணும்னு சொன்னால் 308. அதிலிருந்து நாங்கள் 77 கழிச்சோம்னா 231. அப்போ 281 மீட்டர் வர்க்கம் அப்படின்றது தான் இதுக்கான விடையாக வரும். சரியா?